மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் மற்றும் உத்திரம் உண்ணாம்பாதம் ஆகியவற்றை உள்ளடக்கிய சிம்மராசி நேயர்களே, தாங்கள் எதையும் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற இயல்புடைய சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் சற்று நிதானத்துடன் நடப்பதே நல்லது. ஆவணி மாதம் உங்களுக்கு திட்டமிட்ட செயல்களை, நீங்கள் முன்கூட்டியே நினைத்து வந்திருந்த பல விஷயங்களை மிகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் சற்று ஆலோசனையுடன் செய்ய வேண்டிய ஒன்றாக அமைகின்ற மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைகின்றது. தங்களது ராசிநாதனாகிய சூரியன் மற்றும் கேது தங்களது ஜென்ம ராசிக்குள் நுழைவதால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு இரண்டு மனம் இரண்டு குணம் ஏற்படக்கூடிய ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தும், சிறு சிறு தடங்கல்களை ஏற்படும். இது தங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டையாக சொல்லவில்லை, மற்ற கிரக நிலை அப்படி இருப்பதால் அதை கூறுகின்றேன். மேலும் பார்த்தீர்களானால் உங்களுக்கு செயல்களிலும் முன்னேற்றத்திலும் தடையை ஏற்பட்டாலும் நீங்கள் சிந்தித்து நிதானத்துடன் மற்றவர்களுடைய ஆலோசனையும் கன்சிடர் பண்ணி செஞ்சிங்கன்னா இந்த ஒரு நிகழ்வுகள் உங்களுக்கு தடங்களில் போல் தெரியாமல் நல்ல ஒரு முடிவை ஏற்படுத்தும். இவ்வாறு தடங்கள்லாம் ஏற்படும் இந்த நிலையில் குருவானவர் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதாலும் மற்றும் சுக்கிரன் நல்ல ஒரு நிலையில் இருப்பதாலும் தங்களுக்கு பண வரவு செலவுகளில் எந்த ஒரு தடங்களும் சிரமமும் இருக்காது. தொழில் ரீதியாக வரக்கூடியவைகள் மற்றும் உங்களுக்கு வரக்கூடிய பணங்களில் வந்து கொண்டுதான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கைகள் மற்றும் சொத்துக்கள் வாங்குவது மற்றும் சேமிப்புகள், பிள்ளைகளின் படிப்பின் முன்னேற்றம் ஆகியவற்றில் எந்த தடங்களும் இருக்காது. ஏனென்றால் உங்களுக்கு குருவானவர் லாபஸ்தானத்திலும் மற்றும் சுக்கிரன் நல்ல சாதகமான இடத்திலும் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் யாரிடமும் சற்று அனுசரித்து பேச வேண்டியது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எதையும் நீங்கள் பேசிவிட்டால் அதுவே உங்களுக்கு ஒரு எதிரியாக அமையும். பணம் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபதை சற்று கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செய்ய வேண்டியது. கூடுமானவரை தவிர்த்து கொள்வது நல்லது. இருப்பினும் பணம் வரவு செலவுகளில் கவனம் தேவை. குரு பகவான் உங்களுக்கு நல்ல பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் விலக்களிக்கின்றார். ஆகவே உங்களுக்கு கணவன் மனைவி என்று பார்த்தீர்களா, இவர்களிடம் பிரச்சனைகளும் இருந்து வந்தவை இந்த ஆகஸ்ட் மாதம் 26 முதல் உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். ஆகவே அதுவரையிலும் தங்கள் கோபத்தை தணித்து நிதானமுடன் செயல்படுவது நல்லது. குரு பகவான் தங்களுக்கு 3, 5, 7 ஆகிய இடங்களை பார்வை செய்வதால் உங்களுக்கு தைரியத்தையும் செய்யக்கூடிய காரியங்களில் நம்பிக்கையும் உண்டு பண்ணுவார். ஆனால் யாரையும் கன்சிடர் பண்ணி செய்ய வேண்டும் என்பதே இந்த இடத்தில் உள்ள முக்கிய கருத்தாகும். மேலும் தங்களுக்கு குழந்தைகள் கிடைக்காதவர்கள், குழந்தைகளை பற்றி கவலை கொண்டிருப்பவர்கள், அவர்கள் முன்னேற்றத்தை பற்றி பயப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது. முன்னேற்றத்தை தரும். வழக்குகள், வாய்தாக்கள் ஆகியவற்றில் நீங்கள் ஒரு தைரியமாகவும் நல்ல ஒரு முடிவையும் எதிர்பார்க்கலாம். திருமணம் என்று பார்த்தால் இதுவரையிலும் முடியாதவர்களுக்கு தற்போதுதான் முயற்சியே ஏற்படும். ஆகவே அதை பற்றி வருந்த வேண்டாம், அது நல்ல நிலையை எட்டும். தொழில் ரீதியாக விரிவாக்கம் என்பது சற்று நிதானத்துடன் செய்ய வேண்டியது. இப்போது செய்யாமல் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. ஆக உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்பது சிறப்பான மாதமாக இருந்தாலும் சற்று நிதானத்துடனும் எச்சரிக்கையுடனும் இரண்டு பேருடைய ஆலோசனையின் பின்பற்றியே நடக்க வேண்டும் என்பதே எனது கருத்து. எடுத்தோம் கவுத்தோம் என்றால் அதுவே தங்களுக்கு தீய விளைவுகளையும் உண்டு பண்ணும். ஆகவே நல்ல ஒரு மாதமாக இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவது சற்று நிதானத்துடன் செய்வது நல்லது. ஆக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், அதே சமயம் நிதானமான மாதம் என்று கருத வேண்டும். மக நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் 8, 9ஆம் தேதிகளிலும், பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு செப்டம்பர் 9, 10ஆம் நாட்களிலும், உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு செப்டம்பர் 10ஆம் தேதியும் வருகின்றது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் பொதுவாக எந்த ஒரு காரியத்தையும் தவிர்ப்பது நல்லது. எந்த ஒரு புது அக்ரிமெண்ட்டு ஒப்பந்தங்களில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது. வெளியூர் பயணங்கள் மற்றும் தூர தேச பயணங்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். தவறும் பட்சத்தில் அதற்கான பரிகாரங்களை செய்து அதன் பின்பு அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். பரிகாரம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த ஆவணி மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால் விநாயகர் மற்றும் மகாலட்சுமியை தாங்கள் தரிசிப்பதன் மூலம் இந்த மாதத்தின் சிறப்பை அடையும் வாய்ப்பு உள்ளது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.